Hello viewers, எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதை பற்றினா, ராட் அண்ட் ரீல் ஃபிஷிங்கை தவிர்த்து ஃப்ரீ லைன் ஃபிஷிங்கில் நம்ம திலேப்பியா, அதாவது ஜிலேபி மீன் பிடிக்கிற வீடியோ தான் இது. ஆனால் இதில் ஒரு awarness வீடியோவும் இருக்குது. அதாவது அவேர்னஸ்ன்னு சொல்கிறத விட ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ இருக்குது. ஏன்னா ஆங்கிலர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சது எதுனா விரால் மீன் பிடிக்கிறது தான். அதை பற்றின ஒரு awarness வீடியோவை இதோடு சேர்த்துருக்கேன். அன்றைக்கி ஒரு நாள் மீன் பிடிக்க போனப்போ நாங்கள் ஜிலேபி மீன் நிறையா பிடிச்சோம். அதுக்கு பைட்டாக வந்து நாங்கள் மண்புழுவை தான் யூஸ் பண்ணோம். போட்ட உடனே சரமாரியாக எங்களுக்கு வந்து ஜிலேபி மீன்லாம் நல்லா ஸ்ட்ரைக் ஆகிக்கிட்டே இருந்தது.
ம்.
எல்லாம் மீடியம் சைஸ் தான், ரொம்ப பெருசுலாம் இல்லை, ரொம்ப மீடியம் சைஸ் தான்.
எடி தூக்கு.
எல்லாம் உணவுக்காக தான் பிடிச்சோம். அதெல்லாம் அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருக்கும்போது தான் திடீர்னு வீடியோ எடுத்த பையன் வந்து அதை நோட்டீஸ் பண்ணான். நாங்கள் பிடிச்சிக்கிட்டு இருந்த இடத்தோட பக்கத்துலேயே அந்த எட்ஜிலே வந்து ஒரு ரெண்டு பெரிய விரால் மீனுங்க.
ம். சாமி.
இந்த பாருங்கள், ஒரு ரெண்டு பெரிய விரால் மீன், ஒரு 500 குஞ்சு இருக்குங்க, அதோட மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது. ஆக்சுவலாக இந்த ஸ்டேட்டில் வந்து விரால் மீன் எதையுமே சாப்பிடாது. ஆனால் ரொம்ப ஒரு அட்டாக்கிங் பொசிஷனில் தான் இருக்கும். அது பக்கத்தில் எது போனாலும் அது வந்து அட்டாக் பண்ணும். அதனால் இதை வந்து நம்ம பிடிக்க வேணாங்க. ஃப்ராக்லூர் பயன்படுத்தி இதை இப்போ பிடிச்சிருந்துருக்கலாம், என்னால் முடியும். ஆனால் இதை பிடிக்க வேணாங்க. பிடிச்சா அந்த 500 குஞ்சுகளும் இரையாக போயிடும், வேறு ஏதாவது மீன்களுக்கு இரையாக போயிடும். இதை தான் சொல்ல விரும்பினேன். Please subscribe friends, thank you.